الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أعوذ بالله من الشيطان الرجيم ونضع موازين القسط ليوم القيامة فلا تظلم نفس شيئا وإن كان مثقال حبة من خردل أتينا بها وكفى بنا حاسبين صدق الله العظيم بنيت அருமை சகோதரர்களே எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே அல்லாஹு தாலா மனித சமுதாயம் நேர்வழி பெறுவதற்காக அருள்மலையாம் திருக்குறானை வழிகாட்டும் ஒளிவிளக்காக அனுப்பி வைத்தான் அந்த வேதத்தினுடைய அடிப்படை நோக்கம் உலகத்தில் வாழுகின்ற எல்லாம் நேர்வழியில் வாழ வேண்டும் மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்வும் அவனுடைய சமூக வாழ்வும் அவனுடைய குடும்ப வாழ்வும் எல்லாம் இறையச்சத்தின் அடிப்படையில் அமையப்பெற வேண்டும் என்பதுதான் இந்த இஸ்லாத்தை இந்த மண்ணிலே நிலைநாட்டுவதற்காக அரும்பாடுபட்ட அத்தனை பேரும் தம்முடைய அமல்கள் எல்லாம் இறைவனால் ஒப்புக்கொள்ளப்பட்டனவா என்ற அச்சத்தோடும் பயத்தோடும் தான் தம்முடைய வாழ்வை அவர்கள் படித்திருக்கின்றார்கள் இறைக்குதர் இப்ராஹிம் அலை இஸ்லாம் அவர்கள் காபத்துள்ளாவை கட்டக்கூடிய பொறுப்பை ஏற்றவர்கள் அல்லாஹ் அவர்களிடம் வழங்கினார் அவர்கள் தனக்கு துணையாக தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலி அவர்களை வைத்துக் கொண்டார்கள் இருவரும் சேர்ந்து காபத்துள்ளாவை கட்டி எழுப்புகின்றார்கள் இந்த உலகத்தில் இறைவனை வணங்குவதற்காக எழுப்பப்பட்ட முதல் பள்ளிவாசல் காபத்துல்லா என்பது அருள்மறையான் திருக்குறானில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்ற உண்மை இந்த உலகம் உள்ளளவும் காபத்துல்லா என்கின்ற அந்த அல்லாஹுவின் வீடு இருக்கும் அப்படி உலகம் உள்ளளவும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த புனிதமிக்க இறை இல்லத்தை கட்டி எழுப்பிய பின் இப்ராஹிம் அலை இஸ்லாம் அவர்கள் அல்லாஹ் நம்மிடமிருந்து இந்த அமலை ஏற்றுக்கொண்டானா என்கிற ஒரு கேள்வி அவர்களுக்கு இருந்தது அதனால் அவர்கள் அல்லாஹ் தன்னுடைய மகன் இஸ்மாயிலையும் துணைக்கி வைத்துக் கொண்டு கேட்ட துவாவை அல்லாஹ் சொல்லுகிறான் ரப்பனா தகப்பல் மின்னா சமியோலாரி இறைவா எங்கள் இடவர் இருவரிடமிருந்தும் இந்த பணியை நீ ஏற்றுக்கொள்வாயாக நீ அனைத்தையும் கேட்பவன் அனைத்தையும் அறிந்தவன் ஒத்துபோ அழகினாய் இன்னக்கானுர் ரஹீம் இறைவா எங்களுடைய பிழைகளை நீ மன்னிப்பாயாக நீ பிழைகளை மன்னிப்பவன் இறக்கம் உள்ளவன் என்று அவர்கள் அல்லாஹ்டத்திலே துவா செய்தார்கள் என்று அல்லாஹ் சொல்லிக் காட்டுகின்றான் எங்களுடைய பிழைகளை நீ மன்னித்தால்தான் நாங்கள் செய்த இந்த உன்னதமான அமல் ஒப்புக்கொள்ளப்பட்ட அமல் என்கின்ற உயர்ந்த தரத்தை அடைய முடியும் இடத்திலே நாங்கள் பிழைகளை வைத்துக் கொண்டு தவறுகளை வைத்துக் கொண்டு எங்களுடைய அமல்களை நீ ஒப்புக்கொள்வாயாக என்று நாங்கள் கேட்கவில்லை எங்களுடைய பிழைகளையும் நீ மன்னிக்க வேண்டும் எங்களுடைய அமலையும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இப்ராஹிம் அலையாம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள் அல்லாவடத்தில் கேட்டார்கள் அதே போல சுலைமான் அலி இஸ்லாம் வலாம் அவர்கள் அல்லாஹிடத்திலே அவர்கள் ஒரு கோரிக்கையை வைக்கின்றார்கள் இறைவா இந்த உலகத்தில் லாயம்பகில் அஹதி மிம்பாதி ரபி ஹபலி முல்கன் லாயம் பகிலே அஹதி மிம்பாதி இந்த உலகத்தில் எனக்கு பின்னர் இனிமேல் யாருக்கும் நீ தரார யாருக்கும் நீ தராமல் இருக்கக்கூடிய ஒரு விரிந்து விறந்த அரசாட்சி எனக்கு நீ தா என்று ஆகட்டத்தில் கேட்டார்கள் நீ எனக்கு இப்போது தரப்போகும் என்ற ஆட்சியின் அதிகாரமும் எவ்வளவு பெரியதாக இருக்க வேண்டும் என்றால் எனக்கு பிறகு இவ்வளவு பெரிய ஆட்சியை யாரும் பெறக்கூடாது அப்படிப்பட்ட ஒரு விசாலமான ஆட்சியை எனக்கு நீ தர வேண்டும் என்று அல்லாஹிடத்திலே அவர்கள் துவா செய்தார்கள் அப்படி துவா செய்வதற்கு முன்னர் அவர்கள் அல்லாஹிடத்தில் வைத்த கோரிக்கையை அல்லாஹ் சொல்லுகின்றான் ரபுசிரலி இறைவா என்னுடைய பிழைகளை நீ மன்னிப்பாயாக என்பதுதான் ஏனென்றால் நபிமார்கள் ஏன் இப்படி தன்னுடைய துவாக்கரை அமைத்துக் கொண்டார்கள் இறைப்பதர்களின் பிரார்த்தனையை நாம் சூரா அம்பியா என்ற அத்தியாயத்தில் இன்னும் பல அத்தியாயங்களில் நாம் பார்ப்போம் என்றால் அபிமார்கள் கேட்கின்ற எல்லா துவாக்களிலும் தங்களை மன்னிக்க அல்லாஹிடத்திலே அவர்கள் கோரியிருக்கின்றார்கள் இறைவா எங்களை நீ மன்னிப்பாயாக என்று கேட்டுவிட்டு அதற்கடுத்து தங்களுடைய கோரிக்கையை அவர்கள் வைத்திருக்கின்றார்கள் இதற்கு காரணம் அவர்கள் பிழை செய்து விட்டார்கள் குற்றம் செய்து விட்டார்கள் என்பதல்ல மாறாக தன்னை பின்பற்றக்கூடிய மக்களுக்கு இவர்கள் வழியை காட்டுகிறார்கள் நீங்கள் துவா செய்ய வேண்டுமானால் பிரார்த்தனை செய்ய வேண்டுமானால் நீங்கள் மன்னிப்பு அல்லாவுடத்திலே உங்களுடைய உங்களுடைய துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய தரத்தை முடியும் ஒரு அடியானுடைய துவாவை அல்லாஹ் எப்போது ஏற்றுக்கொள்கிறான் என்றால் அவன் பிழைகளற்றவனாக குற்றமற்றவனாக இருக்கும் போதுதான் அல்லாஹ் அந்த அடியானுடைய துவாக்களை ஏற்றுக்கொள்கிறான் எனவே பாவ மன்னிப்பு தேடிவிட்டு அதன் பிறகு நீங்கள் எல்லாம் மன்னிப்பு மன்னிப்புங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள் அதற்கு நாம் பரவலாக அவர்களை பற்றிய தகவல்களை அறிந்திருப்போம் கேள்விப்பட்டிருப்போம் அவர்கள் உலகத்தினுடைய பல்வேறு பாகங்களுக்கும் இஸ்லாத்தை கொண்டு சென்றவர்கள் அறியப்பட்ட உலகத்தில் ரோம் என்றும் பாரசீகம் என்றும் இரண்டு வல்லரசுகள் இருந்தன உமரதியுல்லா உத்தராமர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்கக்கூடிய நேரத்தில் அந்த ரோம் பாரசீகம் என்கின்ற இரண்டு வல்லரசுகளை நோக்கியும் அவர்கள் தங்களுடைய படைகளை அனுப்பி வைத்தார்கள் செல்லும் இடங்களுக்கெல்லாம் முஸ்லிம்கள் வெற்றிகளை குவித்து விட்டு வந்தார்கள் ஒன்றுக்கு முன்னூற்றது அறுபத்தி மூன்று சதுர மைல்களுக்கு அவர்கள் இஸ்ராத்தை கொண்டு போய் சேர்த்தார்கள் என்று அவருடைய வரலாற்றில் நாம் பார்க்கிறோம் தி ஹண்ட்ரட் என்கின்ற ஒரு நூலாசிரியர் சூழ்வாயு செல்லும் இவர் செல்லும் அவர்களுக்கு வரலாற்றிலே திருப்பு முனையை ஏற்படுத்திய உலக வரலாற்றின் உலகம் தோன்றிய நாள் முதல் இதுவரைக்கும் வரலாற்றிலே திருப்பு முனையை ஏற்படுத்தியவர்கள் என்று நூறு பேரை பட்டியலிட்டால் அதிலே முதலிடத்தை நான் முகமது நபி செல்லும் அவர்களுக்குத்தான் தருவேன் என்று சொன்ன மைக்கேல் ஹாட் என்கின்ற அந்த ஆங்கிலேய நாட்டின் அறிஞர் அவர் உமரவியல்லாவுக்குள்ள அவர்களுக்கு ஐம்பத்தி இரண்டாவது இடத்தை கொடுத்தார் ஏன் உமரவியல்லாமருக்கு ஐம்பத்தி இரண்டாவது இடம் என்ற கேள்விக்கு அவர் சொல்லுகின்றார் இஸ்லாத்தினுடைய கூறுகளும் அதனுடைய தன்மைகளும் எப்படிப்பட்டன என்றால் அது வேகமாக உலகம் எங்கும் பரவக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு மார்க்கம் ஆனால் உமர மட்டும் இஸ்லாத்தை உமர் என்கின்ற ஒரு மனிதர் ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்காவிட்டால் அந்த கொள்கை இவ்வளவு வேகமாக பரவி என்று என்னால் சொல்ல இயலாது என்று சொல்லிவிட்டு அவர் மேலும் ஒரு வார்த்தையை சொல்கின்றார் உமருடைய ஆட்சி காலத்தில் எந்தெந்த நிலப்பரப்புகள் எல்லாம் இஸ்ராத்தை ஏற்றுக்கொண்டனவோ அந்த நிலப்பரப்புகள் எல்லாம் இன்றைக்கு வரைக்கும் இஸ்ராத்தினுடைய அரவணைப்பிலே தான் அது இருக்கிறது எனவே வரலாற்றில் ஒரு பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தியவர் என்று சொல்கின்றார் வீழ்த்த முடியாத வல்லரசுகள் என்று தங்களை நினைத்து இருமாப்பு கொண்டிருந்த இரண்டு வல்லரசுகள் ரோமும் பாரசீகமும் அதை தன்னுடைய வாழ்நாளிலேயே மண்டியிட வைத்து ஆற்றல் மிக்கவர்கள் உமரநியர் அதற்கேற்ற போர் வீரர்களை முஸ்லிம்களிடமிருந்து அவர்கள் பொறுக்கி எடுத்தார்கள் அவர்கள் அந்த சமுதாயத்துக்கு நம்பிக்கை ஊட்டினார்கள் நம்பிக்கை ஊட்டி அந்த வல்லரசுகளை எல்லாம் அவர்கள் தன்னுடைய காலடிகளை மண்டியிட வைத்தார்கள் அந்த உமரது எல்லா உத்தரவு அவர்களுக்கு மனதுக்குள்ளே ஒரு கேள்வி இருந்தது நம்முடைய செயல்கள் எல்லாம் இறைவன் ஒப்புக்கொள்வானா என்பதுதான் அவர்களுக்கு இருந்த கேள்வி நான் செய்த நன்மைகளுக்கெல்லாம் எல்லாம் இறைவன் எனக்கு சொர்க்கத்தில் தர வேண்டும் என்று கூட நான் பெரிதாக கற்பனை செய்யவில்லை என்னை நரகத்திலிருந்து இருந்து விடுவித்தால் எனக்கு அதுவே இறைவன் செய்யக்கூடிய பெரும் பாக்கியம் என்று உமரவரியர் அவர்கள் சொன்னார்கள் என்று உடைய நாம் அவர்களின் செல்வமிடங்களுக்கெல்லாம் வெற்றியை குவித்தவர் ஒரு மிகப்பெரிய போர் வீரர் அவர்கள் ஒரு படக்கு தளபதியாக பொறுப்பேற்று விட்டார்கள் என்று சொன்னால் அந்த அணியிலே அந்த அணிக்கு வெற்றிதான் கிடைக்கும் தோல்வி என்பதே கிடைக்காது என்பதை தன்னுடைய வாழ்நாளிலே நிரூபித்தவர்கள் ஆனால் அவர்களுக்கும் அந்த எண்ணம் இருந்தது எல்லாம் இறைவன் நம்முடைய அமல்களை ஒப்புக்கொள்ள வேண்டும் மறுமை நாளில் நம்முடைய அமல்கள் எல்லாம் காற்றி பரத்தப்பட்ட புழுதிகளாக ஆகிவிடக் கூடாது அவைகளெல்லாம் அருமையில் நம்மை கடைக்கேற்று நம்மை காப்பாற்றக்கூடிய வடிவமைச்சவிகளாக அந்த அமல்கள் இருக்க வேண்டும் என்று

த கிரேட் சிம்பர் ஆப் கிறிஸ்டியன் பவர் என்று சொல்வார்கள் கிறிஸ்தவ அதிகாரத்தினுடைய மிக முக்கிய அட முக்கிய அடையாளங்களில் ஒன்று கிரேட் சிம்பல் என்று சொல்லப்படக்கூடிய கான்ஸ்டாண்டினோபிளை முஸ்லிம்களின் கைகளிலே கொண்டு வந்து சேர்த்தவர் முகமது அல் அவர்கள் ஆயிரத்தி இருநூறு ஆண்டு காலமாக எந்த எதிரி நாட்டினுடைய படைகளுக்கும் அது எல்லோரும் அதை அந்த கூட ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகளாக எந்த நாட்டாலும் பிடிக்க முடியாத எந்த வல்லரசு நாடுகளாலும் கைப்பற்ற முடியாத கோட்டையாக திகழ்ந்தது கான்ஸ்டான் அதை வீழ்த்தி முஸ்லிம்களுடைய கொண்டு வந்து சேர்த்தவர் முகமது செல்லும் இடங்களுக்கு வெற்றியை குவித்தார் அவர் ஒரு நேரத்தில் அடுக்கடுக்கான வெற்றிகளை அவருக்கு தந்து கொண்டிருந்த வேளையில் அவர் தன்னுடைய நண்பத்திலே அரண்மனையிலே உரையாடி எனக்கு ஒரு ஆசை இந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா நிலங்களையும் நாம் கைப்பற்ற வேண்டும் நாம் குடிக்க வேண்டும் அங்கே இஸ்லாத்தினுடைய சட்ட திட்டங்களை கொண்டு போய் நிலைநாட்ட வேண்டும் அங்கே வாழ்கின்ற மக்களுக்கு இஸ்லாம் பெறுகின்ற நாம் சுவாசிக்க கொடுக்க வேண்டும் இஸ்லாம் தருகின்ற நிழலில் உலக மக்கள் எல்லாம் ஆசுவாசம் பெறுகின்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும் இதுதான் என்னுடைய ஆசை என்று சொல்லுகின்றார்கள் எனக்கு இத்தோடு ஒரு கவலையும் சேர்ந்தே வருகின்றது அது என்ன கவலை என்றால் நான் உலகம் முழுக்க இஸ்லாத்தை கொண்டு சேர்த்து விட்டேன் உலகம் முழுவதையும் இஸ்லாத்தினுடைய நிலையின் கீழே ஆசுவாசம் பண்ண நிலைக்கு நான் கொண்டு வந்து சேர்த்ததற்கு பிறகு அதற்கு பிறகு அல்லாவின் பாதையை தயாரி செய்வதற்கு வாய்ப்பு இல்லாமல் போகிறோமே என்பதுதான் எனக்கு கவலை என்று சொல்கின்றார் அதற்கு பிறகு பிடிப்பதற்கு இல்லை என்றால் நான் என்ன செய்வேன் அல்லாவின் பாதையிலே என்னை அர்ப்பணித்துக் கொள்வதற்கு என்னை நான் தயார்படுத்திக் கொண்டே இருக்கின்றேன் ஆனால் செய்வதற்கு வேலை இல்லை என்றால் நான் என்ன செய்வேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவருக்கு ஒரு வினோதமான கற்பனை ஒன்று தோன்றுகிறது அவர் சொல்லுகின்றார் ஜிம்மிகளுக்கென்று ஒரு நாடு இருக்க வேண்டும் அந்த நாட்டில் மாத்திரமே வசிக்க வேண்டும் அந்த நாட்டின் குடிமக்களுக்கு ஜிம் தான் ஒரு அரசராக இருக்க வேண்டும் என்கிற ஒரு நாடு இந்த மண்ணில் இருக்க வேண்டும் அதையும் சென்று நான் அரைவழிப்பெண்களை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் ஜிம்முகளுக்கும் இஸ்லாம் தருகின்ற ஆசுவாசத்தை நான் சுவாசிக்க கொடுக்க வேண்டும் என்று சொன்னார் முகமது பார்த்தேன் அப்படிப்பட்ட வீரர்களை எல்லாம் இஸ்லாம் இந்த மண்ணுக்கு தந்திருக்கிறது அவர்களை எல்லாம் தாண்டித்தான் இஸ்லாம் இந்த மண்ணிலே இருக்கின்றது அந்த முகமது அவர்களுக்கும் ஆழ் மனதிலே ஒரு எண்ணம் எப்போது கொண்டே இருக்கும் நாம் செய்யக்கூடிய செயல்களை அல்லாஹ் ஒப்புக்கொண்டானா நம்முடைய பணிகளை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானா நம்முடைய பணிகளுக்கு எல்லாம் வேறு காரணங்கள் ஆழ் மனதிலே ஆணவமோ அல்லது பிறர் மெச்சும் நோக்கமோ பிறர் நம்மை பாராட்ட வேண்டும் என்ற எண்ணமோ நம்முடைய இழப்புக்குள்ளே வந்து வந்துவிட்டாலும் நம்முடைய அமைகள் எல்லாம் காற்றில் பரப்பப்பட்ட புழுதிகளாக மருந்தினாலில் ஆக்கப்பட்டு விடுமே நான் வந்துவிடும் என்று கவலைப்பட்டு அவர் அரண்மனையிலே நம்ப உரையாடி கொண்டிருக்கும் போது அதனுடைய இலையச்சத்தை வெளிப்படுத்தினார் என்று அவருடைய வரலாற்றில் நாம் பார்க்கின்றோம் இப்படி இஸ்லாத்துக்காக தன்னை தந்தவர்கள் தன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் அறிவாற்றல் முழுவதையும் இஸ்லாத்துக்காக தந்தவர்கள் எல்லாம் நமக்கு மறுமையில் என்ன நிலை என்று நினைத்து கவலைப்பட்டிருக்கின்றார்கள் நான்கு புகழ்மிக்க ஆட்சிக்கு பிறகு இல்லாமல் உஸ்மான் அலி இவருடைய ஆட்சிக்கு பிறகு ஒரு வம்சாவளி ஆட்சி சிரியாவை தலைமையிடமாக கொண்டு உமையாக்கி சிலாபத் என்பதை சொல்வார்கள் அந்த இந்தியா வரைக்கும் இஸ்லாத்தை கொண்டு வந்து சேர்த்தது இன்றைக்கு பாகிஸ்தானிலே இருக்கக்கூடிய ஒரு நிலத்தில் தான் முகமது காசிம் வந்து இறங்கினார் ஒருங்கிணைக்கப்பட்ட இந்தியாவிலே இருந்த நிலம் அது இப்படி உலகத்தினுடைய கிழக்கு திசைக்கெல்லாம் இஸ்லாத்தை கொண்டு வந்து சேர்த்தவர்கள் உமையாக்கள் அந்த உமையாக்கோடைய வம்சாவளி ஆட்சியில் மிகவும் நீதிமிக்க ஒரு ஆட்சியை தந்தவர் யார் என்றால் உமர் அப்துல் அசீஸ் ரஹமத் உள்வாகியலை அவரை இரண்டாவது உமர் என்று சொல்வார்கள் அவர் ஆட்சி பொறுப்பை ஏற்கின்ற போது இஸ்லாமிய அரசாங்கத்தினுடைய நிதி நிலைமை மிகவும் மோசமாக இருந்தது என்றால் இவர்களுக்கு முன்னர் ஆட்சியில் இருந்தவர்கள் எல்லாம் யாராவது தன்னை புகழ்ந்து கவிதைகளை பாடினாலோ அதில் அறிவுபூர்வமாக யாரென்று பேசிவிட்டாரோ அள்ளி எழுதி கொடுக்கக்கூடிய பழக்கம் உள்ளவர்கள் மற்ற நாட்டினுடைய மன்னர்கள் எப்படி இருப்பார்களோ அதை போல அப்படி யாருக்கெல்லாம் இவர்களுக்கு முன்னர் ஆட்சியில் இருந்தவர்கள் அள்ளி எழுதி கொடுத்தார்களோ அந்த பட்டியல் எல்லாம் முதலில் அவர் எடுத்தார் ஆட்சிக்கு வந்தவுடன் ஒரு வினோதமான சம்பவம் இது ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த பட்டியலை எடுக்கின்றார் எடுத்து பார்த்து இவருக்கு பத்தாயிரம் சோ வழங்கப்பட்டிருக்கின்றன எதற்காக கொடுக்கப்பட்டது இவர் கவிதை பிடித்தார் அதனால் கொடுக்கப்பட்டது கூப்பிடு அவரை அந்த கவிதையை படி என்று சொல்வார்கள் பக்கத்திலே அரபு இலக்கிய பண்டிதர்கள் எல்லாம் இருப்பார்கள் இந்த கவிதைக்கு எவ்வளவு கொடுக்கலாம் என்று கேட்பார்கள் அவர்களிடத்தில் இந்த கவிதையினுடைய இலக்கிய தரம் என்ன இவருடைய இலக்கிய சூழல் எப்படிப்பட்டது இதற்கு எவ்வளவு கொடுக்கலாம் மன்னரை புகழ்ந்தார் என்பதற்காக பத்தாயிரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆனால் இதற்கு எவ்வளவு கொடுக்கலாம் என்று கேட்டு ஆயிரம் கொடுக்கலாம் என்று சொன்னால் ஒன்பது நாயிரத்தை கொண்டு வந்து சேர்த்து விட வேண்டும் என்று இப்படி பணத்தை திரும்ப கொண்டு வந்து சேர்த்து அரசாங்கத்தினுடைய நிதி நிலையை தூக்கி நிறுத்தியவர் இவருடைய மனைவிக்கு அவருடைய வாப்பா போட்டர் நகை அவரு அந்த பரம்பரையில வந்த ஒரு ஆட்சிகாரரம்தான் அந்த போட்டர் நகை எக்கச்சக்கமாக பணம் நகை போட்டிருக்கின்றார் இதெல்லாம் எங்கிருந்து அவர் போட்டிருப்பார் அரசாங்கத்தினுடைய லஜாரங்கள் என்று தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி தான் உனக்கு கூட நகைகளை போட்டிருப்பார் நீ எல்லாவற்றையும் இடத்திலேயே கொண்டு வந்து கொடுத்து விடு என்று சொல்லிவிட்டு வழக்கமாக போட்டு நகைகளை அணிந்து கொள் மற்றவை அரசாங்கத்தினுடைய விதிநிலைக்கு மறுபடியும் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று முடிவெடுத்து சஜானாவை தூக்கி நிறுத்தியவர் ஒரு நேர்மையான ஆட்சியாளர் அவருடைய மரணப்படுக்கை நிலை இவருடைய ஆட்சியினுடைய தலைமை பிடம் எங்கே இருக்கிறது என்றால் சிரியாவிற்கு டமாஸ்கஸ் சிரியாவுடைய தலைநகரிலே டமாஸ்கஸ் அதான் கேபிட்டல் சிட்டி அங்கேதான் அவர் மரணத்தை தருவுகிற நிலையிலே இருக்கின்றார்கள் அவர் அப்போது விருந்து வளர்ந்த ஒரு அரசாட்சியினுடைய அதிபதி கலீஃபா அவர்களுக்கு வேண்டப்பட்ட நண்பர்கள் எல்லாம் சொன்னார்கள் கலீஃபா அவர்களே நாம் இந்த நோயிலே நீங்கள் கிடந்து அகப்படுகிறீர்கள் சிக்கி தவிக்கிறீர்கள் நீங்கள் இந்த நோயிலே மரணமடைந்துவிடுவீர்கள் என்று நீங்களும் நினைக்கிறீர்கள் நாங்களும் நினைக்கிறோம் கிட்டத்தட்ட வாழ்க்கையினுடைய கடைசி படிக்கட்டுக்கு நீங்கள் வந்து விட்டீர்கள் ஒன்று செய்யுங்கள் சிரமத்தோடு சிரமமாக நாம் இருந்து மதினாவுக்கு புறப்பட்டு போய்விடலாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பூமிக்கு போய் சேர்ந்து விடலாம் அங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டதற்கு அடுத்தபடியாக அபூபக்கர் சித்தீக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அடக்கம் இருக்கிறது அதற்கடுத்து உமர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அடக்கம் இருக்கிறது அதற்கு அடுத்து இன்னொருவர் அடக்கம் செய்யப்படுவதற்கான வாய்ப்பு ஒரு இடம் வந்து இருக்கிறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அடக்கம் எப்படி இருக்கும் என்றால் முதலாவது அவருடைய இப்படி தலையை வைத்து இப்படி அடக்கி அதுக்கு அடுத்து அவருடைய நெஞ்சு பகுதிக்கு நேராக அபுபக்கர் சித்திகரவியல் அவருடைய தலையை வைத்து கொஞ்சம் கீழே இறக்கி அடக்கம் பண்ணியிருப்பாங்க அபுபக்கர் சித்திகரவியல் அவருடைய நெஞ்சுக்கு பக்கத்துல அவருடைய தலையை வச்சு அவருக்கு கொஞ்சம் கீழே இறக்கி அடக்கம் பண்ணியிருப்பாங்க இப்படித்தான் வரிசையாக தான் இருக்கும் விரல் யாக வச்சு அப்படித்தான் இன்னொரு நபர் அடக்கம் செய்யப்படுவதற்கான இடம் இருக்கிறது நீங்கள் மதினாவுக்கு அங்கு போல் சேர்ந்து விட்டால் மதினாவில் வைத்து நீங்கள் மரணமடைந்தீர்கள் என்றால் அந்த இடத்திலே அடக்கம் செய்யப்படுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது நீங்கள் அதை விரும்பினால் யாரும் அதை மறுக்க மாட்டார்கள் உங்களுக்குத்தான் உச்சபட்சமான அதிகாரம் இருக்கிறது நீங்கள் ஒரு தத்தளித்துக் கொண்டிருந்த இஸ்லாமிய அரசை தூக்கி நிறுத்திய ஒரு சிந்தனையாளர் இன்னொன்று சொல்லுவேன் உங்களுக்கு அவருடைய ஆட்சி காலத்தில் தான் ஏழைகள் இஸ்லாமிய அரசின் கீழ் எங்கும் இல்லை என்கிற நிலை வந்தது நிதி நிலைமை மிகவும் பலமாகிவிட்டது அரசாங்கத்துக்கு இருக்கக்கூடிய நிதிகளை எல்லாம் அடைத்து வைப்பதற்கு போட்டு வைப்பதற்கு எங்களிடத்திலே தேவையான கிடங்குகள் இல்லை என்கிற குற்றச்சாட்டு கலிபாவின் மீது சொன்னார்கள் இத்தனைக்கு எத்தனை வருடம் ஆட்சிகள் இருந்திருப்பார் என்று நினைக்கின்றீர்கள் அரசாங்கத்தினுடைய நிதிகளை போட்டு வைப்பதற்கு கிடங்குகள் இல்லை என்கிற குற்றச்சாட்டு கலிபாவின் மீதே குற்றச்சாட்டு வந்தது அவர் சொன்னார் சேவை செலுத்துக் கொண்டு நான் என்ன செல்ல போகிறேன் அரசு ஊழியர்கள் எல்லோருக்கும் இலவசமாக வீடுகளை கட்டி கொடுங்கள் எல்லாருக்கும் கட்டி கொடுத்து விட்டார்கள் கொஞ்ச நாளையில நிதி நிலைமை என்றார்கள் அரசு ஊழியர்கள் யாருக்கெல்லாம் திருமணமாகவில்லையோ அவருக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைங்க மகர கவர்மெண்டே கொடுக்கணும்னு சொல்லுங்க எல்லோரும் திருமணம் செய்திருந்து விட்டார்கள் நிதி நிலைமை இன்னும் பலமாகவே இருக்கிறது சரி எல்லோருக்கும் ஆறு பேர் ஒட்டகத்தை அகவர்கள் கூடுதலை வாங்கி கொடுங்கள் வாகனத்தை இலவசமாக வாங்கி கொடுங்கள் அரசு ஊழியர்களுக்கு வாங்கி கொடுத்து விட்டார்கள் இன்னும் நிதிநலி வளமாக இருக்கிறது நான் என்ன செய்வேன் அவர்கள் சொன்னார்கள் நான் இதற்கு மேல் என்ன செய்வேன் பேசாமல் ஒன்று செய்யுங்கள் இந்த தானியங்களை எல்லாம் எடுத்துக் கொண்டு போய் மலைகளுக்கு மேலே தூங்கி வைத்து விடுங்கள் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தினுடைய எல்லைக்கு மேலே பறக்கின்ற பறவைகள் பசியோடு உழைந்தன வயிறு திரும்பி வெளியே போயிற்று என்று வரலாறு வரட்டும் இதற்கு மேல் நான் எங்கே கொண்டு போய் இதை கொட்டுவேன் என்று சொன்னான் அப்படிப்பட்ட ஒரு வளமான ஆட்சி நிதி ஆட்சி பொறுப்பை ஏற்கும் போது ஏற்கனவே பொறுத்தவற்றையெல்லாம் திரும்ப பெறுகிற அளவுக்கு நிலைமை தள்ளாடியது கடைசி கட்டத்தில் வளமான ஒரு அரசை அவர் விட்டார் மக்கள் அவருமே எவ்வளவு பெரிய வைத்திருப்பார்கள் என்று எண்ணி பாருங்கள் அந்த சந்தர்ப்பத்தில் தான் நண்பர்கள் சொல்லுகிறார்கள் மரணப்படுகையில் இருக்கும்போது நீங்கள் மதீனாவுக்கு வாருங்கள் நாம கூட்டிட்டு போறோம் உங்களை அங்கே வைத்து மரணம் அடைந்தால் வரலாற்றில் ஒரு புகழ்மீக்க இடத்துக்கு உங்களுக்கு அடக்கம் கிடைத்து விடும் அதற்கு முத சித்தியிலருக்கு அடுத்த உமரன் ஏதோ அவனுக்கு அடுத்து நீங்கள் இடம் பெற்றுக்கொள்ளலாம் சூர்லாவோட எவ்வளோவுக்கு பக்கத்தில் என்று சொன்னபோது உங்களும் அப்துல் அசீத் ராமோல்லா அவர்கள் சொன்னார்கள் இந்த நினைப்பு எனக்கு இருக்கிறதாக அல்லாவுக்கே தெரியக்கூடாது அல்லாவுக்கு தெரியாம இருக்குமா அல்லாவுக்கு தெரியாம எது இருக்குமா நான் இப்படி நினைக்கிறேங்கிறது கூட அல்லாவுக்கு தெரியக்கூடாது அது அவ்வளவு புனிதமான இடம் நான் அதுக்கெல்லாம் தகுதியானவன் கிடையாது இப்படி எல்லாம் என்கிட்ட காடுகளில் எதையும் ஒன்று சொல்லாதீங்க ஒருவேளை நான் அப்படி ஆசைப்பட்டுட்டா அந்த ஆசைக்கு தண்டனையாக நரகத்தை தவிர வேறு எதை வேண்டுமானாலும் வந்து தரத்து நான் ஒத்துக்கிறேன் நரகம் மட்டும் வேண்டாம் ஏன்னா அது பயங்கரமான தண்டனை நல்லா சொல்லிட்டான் அது மட்டும் எனக்கு வேண்டாம் வேறு எதை வேண்டுமானாலும் நல்லா தரட்டும் நான் இப்படி ஆசைப்படுவது அல்லாவுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்ல ஏதோ சொல்றீங்க இந்த மாதிரி விஷயத்தை என் காதுக்கே கொண்டு வராது யார் அவர் அசூருடைய கனவை நனவாக்கியவர்கள் பசுவன் கனவு என்ன வளமான ஒரு அரசு ஏழை லட்சம் அரசு உருவாக வேண்டும் என்பதுதான் பசுவன் ராய்வின் கனவு என்ன எட்டு தீச்சேருந்து விசாரத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதுதான் அதை செய்தவர்கள் அவர்கள் அப்படி நினைப்பொருளையே நரகத்தை தவிர வேறெந்த தண்டனர்கள் இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கான குற்றம் என்று நினைக்கிறார்கள் என்றால் அவர்கள் மறுமையை பற்றிய எப்படிப்பட்ட எண்ணத்தை இதயத்திலே சுமந்திருப்பார்கள் என்று நாம் எண்ணிப்பார்கள் இதுதான் அன்புக்குரியவர்களே நம்முடைய முன்னோர்களின் நிலை தம்முடைய எல்லா பணிகளும் எல்லாவற்றையும் செய்தார்கள் எல்லாவற்றையும் நல்லாவுக்காக அர்ப்பணித்தார்கள் ஆனால் மறுமையிலே நம்முடைய நிலை என்ன என்று கவலைப்பட்டார்கள் ஏன்பாய் செல்லவர்கள் திங்க கிழமை அவர்களுக்கு தலைவலி ஆரம்பித்தது மரணத்துக்கான அறிகுறியை காட்டுகின்ற தலைவலி அது புதன்கிழமை தொழிலை நடத்தினார்கள் வியாழக்கிழமை அவர்களால் பள்ளிவாசலுக்கு வர முடியவில்லை வெள்ளிக்கிழமை வர முடியவில்லை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வர முடியவில்லை திங்கட்கிழமை அதிகாலை பள்ளிவாசலே தொழுகை எப்படி நடக்கிறது என்று வீட்டின் திரையை விலக்கி பார்த்து விட்டு மகிழ்ச்சி அடைந்தார்கள் ஒரு இமாமுக்கு பின்னால் எல்லாரும் விழிப்பு மயக்கம் விழிப்பு கொஞ்ச நேரம் விழிப்பு கொஞ்ச நேரம் மயக்கம் திடீரென்று ஏதோ ஒன்று நடந்து விட்டதை போல போய் தன்னுடைய மனைவி என்னை ஆயிஷா எல்லாம் அவர்களை கூப்பிட்டு சொன்னார்கள் ஆயிஷா வீட்டினுடைய இந்த மூலையில் கொஞ்சம் தங்க காசுகள் சின்ன சின்ன காசுகள் இருக்கிறது அதை கொஞ்சம் எடுத்துக்கொண்டு வா என்று சொன்னார்கள் ஏழு அல்லது எட்டு காசுகள் இருந்தன ஐஷாரதியா அவர்கள் சொல்கிறார்கள் ஐஷாரதியா சொல்வதே ஏழு அல்லது எட்டு என்பதுதான் பெண்கள் என்றால் தங்கத்தின் மீது எவ்வளவு மோகம் கொண்டவர்கள் பாருங்கள் அந்த கிராமும் அந்த அந்த பாயிண்ட் வரைக்கும் யாபகம் வச்சிருப்பாங்க ஆனா ஐஷா கூட நம்பர் கூட யாபம் இல்லை ஏழு அல்லது எட்டு நம்ம பொருள் இல்ல வசூகுல்லாவுடைய கையில வைத்தார் அந்த கை அப்படி பார்த்தார்கள் அப்படி ஏழு எட்டு காசுகளை கையில் வைத்துக் கொண்டு சொன்னார்கள் இதை ஏழு பேருக்கு பகிர்ந்தளித்து விடுங்கள் இதே நிலைமையில் இந்த ஏழு எட்டு தங்க காசுகள் என்னுடைய வீட்டில் இருக்கும் போதே நான் மரணம் அடைந்திருந்தால் நாளைக்கு நான் அல்லாஹ்விடத்தில் எப்படி என்னுடைய முகத்தை கொண்டு போய் காட்டுவேன் என்று சொன்னார் எப்படி என் முகத்தை கொண்டு போய் நான் அல்லாட்ட காட்டுவேன் ஏழு எட்டு காசை வீட்டில் வச்சிருக்கிறேன் உடனடியாக அதை கொடுத்து விடுங்கள் என்று சொன்னார் நாளைக்கு அல்லாஹுக்கு முன்னால் நிற்பதை எண்ணித்தான் தன்னுடைய வாழ்க்கை முழுக்க நடத்தினார்கள் அவர்களை தொடர்ந்து வந்த சகாபாக்களும் நம்முடைய மூத்த முன்னோடிகளும் இந்த மண்ணின் நிலைநாட்ட பாடுபட்ட அத்தனை பேர் ஒரு மோமியினுடைய எண்ணம் மறுமையை இலக்காக கொண்டேதான் இருக்க வேண்டும் மறுமைக்காகத்தான் இந்த உலகத்தில் நாம் வாழ்கிறோம் அல்லாஹ் அருமறையாம் திருக்குறானில் சில வசனங்களில் சொல்லுவான் அபுசார பயின் செய்கிறானோ அது அவனுக்கு தீங்கு நடப்பதற்காகவே அவன் கஞ்சத்தனம் செய்கிறான் யார் அகப்பார்வையுடன் முழிப்போடு இருக்கிறானோ அவனுக்கு நல்லது நடப்பதற்காகவே அவன் முழிப்போடு இருக்கிறான் யார் அல்லாஹரின் பாறையில் தன் முனைப்போர் பணிகள் அச்சுகிறானோ அவன் தன்னுடைய நன்மைக்காகவே பணியாற்றுகிறான் எல்லாம் அது அவனுக்குத்தான் தான் ஒருவருக்கு உபகாரம் செய்கிறீர்கள் என்றால் அது உங்களுக்கு தான் நேரத்தை அல்லாவுக்காக தருகிறீர்கள் என்றால் அது உங்களுக்காக வார்த்தையை இல்லாமல் அல்லா அருள்மடையாமல் இருக்கிறான் வசனங்களிலே கொண்டே இருக்கிறான் எல்லாம் உங்களுக்கே திரும்ப வரப்போகிறது வட்டியும் முதலுமாக வரப்போகிறது இந்த உலகத்தில் தான் வட்டி பெரும்பாவ செயல் மறுமையில் அல்லாவே உங்களுக்கு வட்டி போட்டு தரப்போகிறான் அனுமதிக்கப்பட்டவர்களில் வட்டியும் ஒன்று வட்டி என்றால் பணத்துக்கு அல்ல எந்த நாட்டு கரன்சியும் செல்லுபடியாக நன்மைகள் நன்மைகள் பன்மடங்காக பெருக்கித் தரப்படும் என்று எனவே மறுமையை இலக்காக கொண்டு ஒரு சமுதாயம் இயங்குமானால் அந்த சமுதாயத்துக்கு அழிவில்லை இல்லை என்றால் மறுமை நம்பிக்கை எந்த சமுதாயத்தின் உள்ளத்திலே இருந்து அகற்றப்படுகிறதோ அந்த சமுதாயம் தன் கையை எடுத்து தானே குத்திக் கொள்கிறது என்று பொருள் தன் கண்ணை தானே அழிக்கிறது என்று பொருள் தன் எதிர்காலத்தின் மீது தானே மண்ணை போடுகிறது என்று பொருள் எனவேதான் ஈமான் கொள்வார்கள் என்று சொல்லிவிட்டு ஆகிரத் என்று வருகின்ற போது என்றால் மிக உறுதியாக நம்புவார்கள் என்பதற்கு பொருள் எனவே அதில் தான் செய்தான் அவநம்பிக்கையை ஏற்படுத்துவான் எனவே அந்த வறுமையை இலக்காக கொண்டு இயங்குகின்ற நல்ல மக்களாக நாம் திகழ வேண்டும் எல்லாம் வல்ல அல்லாஹுக்குள்ளாது கூடிய நல்ல சிந்தனையை நம் அனைவருக்கும் வழங்கிய ஒரு